வார்த்தைக்காக ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 22வது அதிகாரம் 15 முதல் 18 வரை உள்ள வார்த்தைகளையும் 24வது அதிகாரம் 59, 60 ஆகிய வார்த்தைகளையும் யாராவது ஒரு ஆள் சத்தமாக வாசிங்க.
யாவுடைய தூதனானவர் இரண்டாம் தரம் வானத்திலிருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு, நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசலை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று யார் சொல்கிறார் என்றான்.
அப்படியே அவர்கள் தங்கள் சகோதரியாகிய ரெபெக்காளையும் அவள் தாதியையும் ஆபிரகாமின் ஊழியக்காரனையும் அவன் மனிதரையும் அனுப்பித்து ரெபெக்காளை வாழ்த்தி, எங்கள் சகோதரியே, நீ கோடாய் கோடியாய் பெருகுவாயாக, உன் சந்ததியார் தங்கள் பகைஞருடைய வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்களாக என்று ஆசீர்வதித்தார்கள்.
Praise yeshua. வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் ஆசீர்வாதம் என்றால் என்ன என்று சொல்லி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. எல்லாரும் ஆசீர்வாதத்தை விரும்பும் போது, ஆண்டவரே என்னுடைய கஷ்டத்தை மாற்றும், என் கடன் தொல்லையை மாற்றும், என்னுடைய சரீரத்தில் இருக்கிற, என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற பிசாசனுடைய கிரியைகளை மாற்றும் என்று சொல்லி ஜெபிப்போம். ஆனால் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் அது அல்ல. தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அந்த ஆசீர்வாதம் சற்று வித்தியாசமானது. என்ன என்று சொன்னால், உன்னுடைய சத்துருக்களுடைய வாசலை நீ சுதந்திரித்துக் கொள்வாய். ஆமென். வித்தியாசமான வார்த்தை. தேவன் சொல்ற வார்த்தையை நல்லா கேளுங்க. உன் சத்துருக்களுடைய வாசல்களை நீ சுதந்திரித்துக் கொள்வாய். யார்கிட்ட சொன்னார்? ஆபிரகாம் தன் மகனுக்கு சொல்லுகிற வார்த்தை. ஆபிரகாமுடைய மருமகளாக வரக்கூடிய அந்த பெண்ணுக்கு அவளுடைய தகப்பனும் அவனுடைய சகோதரனும் வாழ்த்தி அனுப்புகிற செய்தி. அப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைக்கும் இந்த ஆசீர்வாதம், வருகிற பிள்ளைக்கும் இந்த ஆசீர்வாதம். அல்லேலூயா. சற்று யோசிக்கிறீங்களா? நம்ம எல்லாம் என்ன நினைப்போம் அப்படின்றதெல்லாம் வேற இருக்கட்டும். ஆனால் தேவன் என்ன கொடுக்கிறார் அப்படின்னா, என் வீட்டில் இருக்கிற பிள்ளை என்ன செய்யணும் அப்படின்னா, சத்துருடைய வாசலை சுதந்திரித்துக் கொள்ளணும். என் வீட்டில் இருக்கிற பிள்ளை, என் பிள்ளைக்காக ஆணோ பெண்ணோ வரும். அல்லேலூயா. வருகிற பிள்ளையிடத்தில் இருக்க வேண்டிய ஆசீர்வாதம். அல்லேலூயா. அந்த பிள்ளையும் சத்துருடைய வாசலை சுதந்திரித்துக் கொள்ளுகிற பிள்ளையாக இருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய வல்லமை, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்.
ஆமென். தேவன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் எது? நம்ம அநேகர் இதை குறித்து யோசிப்பதில்லை. எல்லாருமே உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை விரும்புகிறோம். நான் அதை தவறென்று சொல்லவில்லை. ஆனால் யாவிடத்திலிருந்து கடந்து வருகிற ஆசீர்வாதம், யாவிடத்திலிருந்து வருகிற உன்னுடைய வாக்குத்தத்தம் எதுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், முதல்ல உன் சத்துரு யாருன்னு பாரு, அந்த சத்துருவை நீ ஜெயிக்கணும். இது யாருக்கு கொடுத்தார் தெரியுமா? எல்லாருக்கும் கொடுக்கல. ஹல்லேலூயா. எனக்கு அங்கதான் இந்த வார்த்தைக்குள்ள ரொம்ப நேசிச்சேன். எதுக்கு தெரியுமா? கலாத்தியருடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 26வது வசனத்திலிருந்து 29வது வசனம் வரைக்கும் வாசிக்கிற போது மூணு காரியத்தை சொல்லுவார்.
நீங்கள் எல்லாரும் மெசியா இயேசுவை பற்றி விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராக இருக்கிறீர்களே. ஏனெனில் உங்களும் மெசியாவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் மெசியாவை தரித்து கொண்டீர்களே. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுதந்திரனும் என்றில்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை. நீங்கள் எல்லாரும் மெசியா இயேசுவுக்குள் ஒன்றாக இருக்கிறீர்கள். நீங்கள் மெசியாவுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாரையும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள்.
Praise yeshua. என்ன சொல்றார் அப்படின்னா, நான் சத்துருக்களுடைய வாசலை சுதந்தரித்துக் கொள்ளுகிற அதிகாரத்தை அபிரகாமுடைய சந்ததிக்கு கொடுத்திருக்கிறேனே தவிர வேற யாருக்கும் கொடுக்கவில்லை. அல்லேலூயா. நான் இப்ப உங்களை பார்த்து கேட்பேன், சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் அபிரகாமுடைய சந்ததியா? அபிரகாமுடைய சந்ததி என்றால் அபிரகாம் சேவித்த தேவனை நீங்கள் சேவிக்க வேண்டும். அபிரகாம் தொழுது கொண்ட தேவனை நீங்க சேவித்தால் மட்டும்தான் நீங்கள் அபிரகாமுடைய சந்ததியாயிருப்பீர்கள். அல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் அபிரகாம் ஆராதித்த தேவனை ஆராதிக்கிறோம்? இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு பெரிய குழப்பம் என்ன அப்படின்னா, தமிழ் பைபிள் வந்து ஒரு 315 வருஷத்துக்கிட்ட இருக்கு. இப்போ இந்த தமிழ் பைபிள் வந்த பிறகுதான் சர்வேஸ்வரன், பராபரன், தம்புரான், சேசு, இயேசு, இன்னைக்கு இருக்கிற இயேசு, இதெல்லாமே வந்தது சுமார் 315 வருஷங்களுக்கு உட்பட்டு. ஆனால் அபிரகாம் சுமார் 3000 4000 வருடங்களுக்கு முன்பாக ஆராதித்த தேவனுடைய நாமம் என்ன என்று எத்தனை பேருக்கு தெரியும்? ஏனென்றால் அபிரகாமுடைய சந்ததிக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் சத்துருடைய வாசலை சுதந்திரித்துக் கொள்வாய். அப்ப சுமார் 4000 வருடங்களுக்கு முன்பாக ஆபிரகாம் ஆராதித்த தேவனுடைய நாமத்தை நீ அறிந்திருந்தால் மட்டுமே அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் சத்துருடைய வாசலை சுதந்திரித்துக் கொள்ள உன்னால் முடியும். நீ என்ன சொல்ற? என் தேவனுடைய நாமம் இயேசு அப்படின்ற. ஆங்கிலேயர்கள் என்ன சொல்றாங்க? என் தேவனுடைய நாமம் ஜீசஸ் அப்படின்றாங்க. அப்புறம் சிலர் ஈசூஸ்ன்றாங்க. அப்படி நிறைய பேரை வச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே காபிரியல் தூதன் சூசையப்பரிடத்தில் வந்து எந்த நாமத்தை பரலோகத்திலிருந்து கொண்டு வந்தார் என்று சொன்னால் அது எபிரேய நாமம் யாஷ்வா என்கின்ற நாமத்தை கொண்டு வந்தார். இந்த நாமம் அன்று பழக்கத்தில் இருந்தது. யாஷ்வாவை கொலை செய்த பிறகு யூத வேதபாரகர் பரிசேயர்கள் அப்போஸ்தலர்களை அழைத்து சொன்னார்கள், நீங்கள் என்ன வேண்டும் என்றாலும் பிரசங்கியுங்கள், அந்த நாமம் யாஷ்வா மேசியா நாமத்தை மட்டும் சொல்லாதிருங்கள். அதை சொன்னவர்களை அடித்து சித்திரவதைப்படுத்தி ஜெயிலிலே போட்டார்கள். ஆனால் ஜெயில்வாசம் முடிந்து வந்த பின்பும் அவர்கள் யாஷ்வாவே மெய்யான தேவன் என்று சொன்னார்கள். அல்லேலூயா. ஆனால் அன்று யாஷ்வா மேசியா நாமத்தை சொல்லாதே என்று வேதபாரகர்களால் பரிசேயர்களால் முன்மொழியப்பட்டு சொன்னவர்களை உபத்திரவப்படுத்தினது போல இன்றைக்கும் இந்த யாஷ்வா மேசியாவுடைய மெய்யான நாமமாகிய இந்த நாமத்தை சொல்லக்கூடாது, சொல்லுகிறவர்களை கண்டிக்க வேண்டும், அவர்களை உபதேசத்திற்கு புறம்பாக தள்ள வேண்டும் என்று சொல்லி அநேகர் கங்கணம் கட்டி திரிகிறார்கள். அப்படியானால் இவர்கள் எப்படி ஆபிரகாமுடைய சந்ததியாய் இருக்க முடியும்? அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, யாஷ்வா மேசியாவை விசுவாசித்து யாஷ்வா மேசியாவுடைய நாமத்திலே ஞானஸ்நானம் பெற்று மேசியாவை உடையவர்களாய் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நீங்கள் ஆபிரகாமுடைய சந்ததி. மேசியாவுக்குள் இருக்கிற போது நீங்கள் ஆபிரகாமுடைய சந்ததியாயிருக்கிறீர்கள். வேதத்தில் தாவீது சொல்லும் போது சொல்கிறார், சங்கீதங்களுடைய புஸ்தகம் 22வது அதிகாரம் 30வது வசனத்தில் வாசிக்கிற போது
ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும்.
வேதத்தில் வாசிக்கிறோம், ஒரு சந்ததி அவரை சேவிக்கும். தேசத்துல நிறைய சந்ததி இருக்குதுங்க. சொல்ல போனா கோத்திரங்கள் நிறைய இருக்கு. ஆனா வேதம் சொல்லுது, ஒரு சந்ததி மட்டும்தான் அவரை சேவிக்கும். அல்லேலூயா. ஏன் தேவன் கோத்திரங்களிலே யூத கோத்திரத்தை தனக்கென்று தெரிந்து கொண்டார்? நான் வேத பண்டிதர்களை பார்த்து, டாக்டரேட்டுகளை பார்த்து, பாஸ்டர்களை பார்த்து, ஊழியக்காரர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏன் தேவன் பல கோத்திரங்கள் இருந்தபோது யூத கோத்திரத்தை மட்டும் தன் கையில் எடுத்தார்? அவர் யூத கோத்திரத்தின் ராஜாவாக ஏன் மாறினார்? வேதம் சொல்லுகிறது, ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், அது தலைமுறை தலைமுறையாய் அது அவருடைய சந்ததி எனப்படும். யாரு அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவனை, அவருடைய நாமத்தை ஆராதிக்கிறானோ அவன் அவருடைய சந்ததி.